வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ஆப்ப நாட்டு சிங்கங்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வேலு நாச்சியாரின் வாரிசுகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மாமன்னர் மருதிருவர்களின் வாரிசுகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மூவேந்தர்களின் வாரிசுகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். பெருமைப்படுகிறோம், பெருமைப்படுகிறோம். நீங்கள் இந்த மண்ணில் அவதரித்ததால் பெருமைப்படுகிறோம். மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம். உங்கள் தியாகங்களை மறக்க மாட்டோம். வீர வணக்கம், வீர வணக்கம். தேவரின தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ஆப்ப நாட்டு சிங்கங்களுக்கு.